KS Cattle Farm channel நண்பர்களுக்கும் வணக்கம்ங்க. 3/2/2026ங்க. இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா 3 விற்பனை பதிவு இருக்குதுங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த எருதுகள் என்னுடைய டீட்டெயில்ஸ் எங்கெங்கே கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி விற்பனை பதிவு, அதை உங்களுக்கு எங்கே கிடைக்குது அப்படிங்கிற முகவரி, எந்த சந்தை அப்படிங்கிற விளக்கமும் தெளிவாக கொடுத்துருக்குறோம். நிறையா வந்து பார்த்திங்கன்னா எருதுகள் வேணும் அப்படின்னு ஃபோன் கால்ஸ் நிறைய வருது. அதனால் அது எங்கே கிடைக்குது, எந்தெந்த மாதிரி விலையில் கிடைக்குது அப்படிங்கிற பதிவையும் வந்து பார்த்திங்கன்னா இதே பதிவில் நம்ம இணைச்சிருக்கிறோம். வீடியோ பதிவு விற்பனை பதிவு முடிஞ்சது நீங்கள் அதை பார்க்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவில் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சுழு சுத்தமான மாடுங்க. போட்டால் நாலாவது கன்று, 3 கன்று ஏற்கனவே போட்டுருச்சு. நல்ல 3 3 6 லிட்டர் கறவை கறக்கூடிய மாடுங்க. பெருவெட்டு சைஸில் ஒரு ஹெவியான சைஸில் மாடு வேணும், மயில மாடு, நல்லா பழைய டைப்பில் காங்கி மாடு வேணுங்கிறவங்க வட்டக்கொம்பில் சுழு சுத்தத்துலைங்க எந்த தொந்தரவும் இல்லாத மாடு வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாமுங்க. மாட்டோட முழு விவரங்கள் அப்படிங்கிறது 3 கன்று போட்டுருச்சுங்க, நாலாவது கன்று சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. இன்னொரு 20 நாளில் வந்து கன்று போட்டுக்குங்க. கன்று போட்ட பிறகு கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா தலையீத்திலிருந்தே கால் அணைச்சி கறக்கக்கூடிய பழக்கமுங்க. கால் அணைச்சி கறக்கணும், எந்த தொந்தரவும் இருக்காதுங்க. நல்ல அனுபவமான மாடு. புதுசாக மாடு வாங்கி பால் கறக்க விரும்புகிறவங்க இந்த மாடை செலக்ட் பண்ணி எடுக்கலாம். நல்ல பால் மேலேயே வந்து சேரக்கூடிய மாடுங்க. தீன் தண்ணிக்கு கடுசு, நல்ல வாய் கடுசுங்க. எந்த விதமான ஒச்சம் கிடையாது, குறைப்பழுது கிடையாதுங்க, கழிப்புச்சொல்லி கிடையாது. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. இன்னொரு 15 நாள் அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 நாளில் வந்து கன்று போட்டுக்கும். கன்று போட்டாலும் எந்த விதமான தொந்தரவும் இல்லாமல் ஒரு நல்ல மாடு, பெரிய மாடு, பால் மயிலையில் ரட்டத்தமிழ் அமைப்பில் நல்ல டயர் வண்டி எடுத்தாட்டம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாடை செலக்ட் பண்ணி எடுக்கலாமுங்க. மாட்டை பொறுத்தளவுக்கு நல்ல வாய் கடுசு இருக்குங்க. வைக்கோல் தீவனம், அடர் தீவனம் எல்லாமே தெளிவாக சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல அனுபவமான மாடு. பால் கறக்கிறதுக்கும் நல்ல புத்தி குணத்தோடு தெளிவாக இருக்கக்கூடிய மாடுங்க. கறவைங்கிறது ஒரு நேரம் ஒரு 3 லிட்டர் பாலுங்கிறது அசால்ட்டாக இருக்கும். அதுபோக நம்ம கூட்டுறத கறவை குறைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பாங்கு பண்றதுல தான் இருக்குதுங்க. தீவனம், தவிடு நம்ம போட்டு பராமரிக்கக்கூடிய விஷயத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து ஏறுறது இறங்குறதும் வாங்கிட்டு போகிறவங்க கையில் தான் இருக்குது. தெளிவாக நம்ம சொல்கிறோமுங்க. மற்றபடி காம்பு நாள்லேயும் பால் வருங்க. கண்ணு காங்கி கன்று போடும். பால் கறவைக்கு தெளிவாக நிற்கும். கவர் எடுத்து காலில் சும்மா சுற்றி விட்டால் போதும். ஒரு அணைக்கிறவங்க ஒரு பேருக்கு அணைச்சோம்னா போதும், தெளிவாக பால் கறக்கிறதுக்கு தொந்தரவு இல்லாமல் நிற்கக்கூடிய மாடு. பெருவீட்டில் நல்ல மாடாக வேணும்னா பால் மேலையில் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாமுங்க. ஒரு 68 ரூபா பட்ஜெட்டில் சொல்லியிருக்கிறோம். நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க நேரில் வந்து பார்த்துக்கலாம். நேரில் வர முடியாதவங்க அட்வான்ஸ் போட்டிங்கன்னா ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் 100% பண்ணி கொடுத்துட்றோமுங்க. வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் வேணாலும், பெண்கள் பிடிக்கிற மாதிரி வேணுனாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்பிச்சி கொடுக்குறோம். பார்த்துட்டு தெளிவாக நீங்கள் கூப்பிட்டு ஒரு முறைக்கு இரு முறை தெளிவுபடுத்திய பிறகு அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. அதே மாதிரி விலையும் அப்படி தானுங்க. நம்ம போட்டிருக்கிறோம்னா ஒரு 2000 3000க்குள்ளே அனுசரித்து முன்ன பின்ன கொடுக்கலாமுங்க. இந்த 10,000 5000 தள்ளி கேட்குற மாதிரி தான் நீங்கள் கூப்பிட வேண்டாம். போட்டிருக்கிற விலையிலேருந்து ஒரு 2000 டு ஒரு 3000 ரூபாய்க்குள்ளே அனுசரித்து முன்ன பின்ன கொடுக்கலாமே தவிர ரொம்ப குறைச்சி கொடுக்க முடியாதுங்க. தெளிவாக நம்ம டெய்லி விற்பனை பதிவை பார்த்து வாங்குறவங்களுக்கும் தெளிவாக தெரியும். அதே மாதிரி நேரில் வர மாதிரி இருந்தால் ஃபோன் பண்ணி கேட்டு நேரில் வந்துக்குங்க. வர முடியாதவங்க எப்பவும் போல் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா ஜாயிண்ட் வாடகையில் 100% பண்ணி கொடுத்துட்றோம். நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. ரெண்டு இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30லேருந்து ஒரு 40 கால்நடைகள் அவைலபிளாக இருந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரியான கால்நடைகள் வேணும்னு ஃபோன் பண்ணி கேட்டு இருக்குதான்னு கேட்டு வந்தீங்கன்னா நேரில் பார்த்துக்கலாமுங்க. வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா காலக்கண்ணோடு இருக்குதுங்க. ஒரு வாரமான காலக்கண்ணோட சுழி சுத்தத்துலேங்க ஒரு மூணாம் ஏத்து கிடாரி, நல்ல மடிகாம்பு சுத்தம், கறவை கால் நினைக்க வேண்டியது இல்லைங்க. எந்த விதமான தொந்தரவும் இருக்காது. ரெண்டரை படி வால் கறந்துட்டு கண்ணை போட்டுடலாமுங்க. மாடு நல்லா அடைச்ச மடியில் நல்லா பூங்காம்பில் எந்த விதமான சுழி சுத்தம் குறைப்பழுது கம்ப்ளைண்ட் எதுவும் இல்லாமல் தெளிவாக இருக்கக்கூடிய மாடுங்க. மாடு நல்ல பெருவெட்டு, நேரில் பார்க்குறதுக்கு வீடியோவில் பார்க்குறத நல்ல மாடு ரொம்ப தெளிவாக இருக்கும். கண்ணு மயில கண்ணு, காலை கண்ணு, சுழி சுத்தமான கண்ணுங்க. கண்ணு போட்டு 5 7 நாள் ஆகுது. கால் கருப்பு, மற்றபடி மாடு நல்லா கரம்பையில் சுழி சுத்தமான மாடு, தெளிவான மாடாக இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. கறவை வீடியோ வந்து நம்ம நாளைக்கு தெளிவாக நம்ம வீடியோ பதிவு முழுமையாக போடுறோம். இன்றைக்கி இந்த பதிவே பார்த்துட்டு நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக அட்வான்ஸ் பண்ணிக்கங்க. தெளிவாக 2 நேரமும் கறந்து வீடியோ போட்டு அதுக்கப்புறம் நம்ம டெலிவரி நம்ம கொடுக்குறோம். நேரில் வந்து கறந்து பார்த்துக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் 2 நேரத்துக்கு 3 நேரம் வேணாலும் கறந்து பார்த்துக்கலாமுங்க. விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 60 ரூபா பட்ஜெட்டில் வருங்க. அடுத்த வீடியோ பதிவு பார்க்குறதுங்க. நம்ம ஏற்கனவே பதிவிட்டு இருக்கக்கூடிய ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய காரி கன்று, சுழி சுத்தமான கன்று, காங்கேயம் கன்றுங்க, காளை கன்றுங்க. நைஸ் குவாலிட்டி, மற்றபடி சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா விற்பனை பதிவு போடுறதுக்கு காரணம் அன்றைக்கி பார்த்துருக்கலாம், வாங்க வேண்டியவங்க பார்க்காம இருக்கலாம். மீண்டும் விற்பனை பதிவு போட்டால் நிறைய வந்து மறு விற்பனை பதிவில் நிறைய பார்த்துட்டு கூப்பிட்டு மாடுகள் கன்றுகள் வாங்குறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக் ஏதாவது இருந்தாலும் கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவில் கண்டிப்பாக போடுறோம். அதுலேயும் நிறைய பார்த்து வாங்கிக்கிறவங்க நிறையா வாங்குறாங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு 19,500 விலை வரும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். ஜெட் பிளாக்குங்க, காரி கன்று, காங்கேயம் கன்று, காளைக்கன்று. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. நேரில் வர்றவங்க எப்பவும் போல் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க.
அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலேருந்து நிறைய வந்து டெய்லியும் ஒரு 10 கால்ஸுக்கு மேலே வந்துட்டு இருக்குதுங்க. அதாவது வந்து டயர் வண்டி எருதுகள் வேணும், ஜோடி காளைகள் 4 பல் 6 பல் இல்லை முளைப்பல் எருதுகள் வேணும், உழவுக்கு கேரண்டியான மாடுகள் எருதுகள் வேணும் அப்படின்னு நிறைய கேட்குறீங்க. அவங்களுக்கு உண்டான ஒரு தெரிவிக்கக்கூடிய பதிவு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பதிவுங்க. இந்த வீடியோவில் பார்க்குறது எல்லாமே நம்ம திருச்சி மாவட்டத்தில் வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை மதியம் 2 மணிக்கு 3 மணிக்கு ஆரம்பிக்கக்கூடிய மணப்பாறை பெரிய மாட்டுச் சந்தைங்க. மணப்பாறை மாட்டுச் சந்தையில் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்துலேருந்தே வந்து உழவு மாடுகளுக்கும் கவலை ஓட்டுற மாடுகளுக்கும் டயர் மணல் எருதுகளுக்கும் பாரம் இழுக்கக்கூடிய எருதுகளுக்கும் நல்ல ஃபேமஸான சந்தைங்க. இந்த சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் எருதுகளும் ஏராளமான எருதுகள் வரும். அதே மாதிரி இந்த ஹலிகர் ஆலாம்பாடி காளைகளும் வந்து பார்த்திங்கன்னா ஏராளமான எருதுகள் வரும். எங்கெங்கேயும் சுற்றி பார்த்துட்டோம், ஒன்றை கண்டாப்புல ஜோடியில் வாங்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க எங்கே போனால் வாங்கலாம் அப்படின்னு நான் தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த வாரந்தோறும் திருச்சி மாவட்டத்தில் மணப்பாறையில் நடக்கக்கூடிய பெரிய மாட்டு சந்தைக்கு போகலாமுங்க. ஒரு 50லேருந்து 100 ஜோடிகள் வருங்க. ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா சந்தை முழுதும் இந்த எருதுகள் காளைகளாக மட்டும்தான் அதிக அளவில் நிற்கும். இப்போ குறைஞ்ச அளவுக்கு இருக்குது. இருந்தாலும் குறைஞ்ச அளவுக்கே இருந்தாலும் இந்த அளவுக்காவது சந்தையில் வருது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த மணப்பாறை மாட்டு சந்தைக்கு வருதுங்க. ஜோடி வந்து ஒரு 70 ரூபாயிலிருந்து 1.5 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா வரைக்கும் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை மதியம் 2 மணிக்கு மேலே நடக்கக்கூடிய திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் நடக்கக்கூடிய மணப்பாறை மாட்டு சந்தைக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சமான மாடுகளை தேடி பார்த்து எடுத்துக்கலாம். ஒரே வாரத்தில் நம்ம வந்த வாரமே கிடைக்கலைனாலும் ஒரு வாரத்துக்கு 2 வாரத்தை நீங்கள் தொடர்ந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான மாடுகள் கன்றுகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. எருதுகளும் இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெருவிட்டு சைஸையும் நிறைய கொண்டு வராங்க. வியாபாரிகளும் கொண்டு வருவாங்க. வாங்கிட்டு போய் வளர்த்துறவங்க அந்த வேலை முடிஞ்சதையும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொடுத்துட்டு அதுக்கு அடுத்த தேவைப்படும் போது வாங்கிக்கலாம்னு நினைக்கிறவங்க ஓட்டி முடிச்சுட்டு மீண்டும் கொண்டு வந்து விற்றுட்டு போவாங்க. நல்ல வேலைக்கு கேரண்டியான கழுத்தடி மாடுகள்லாம் வந்து நிறையா வரும்.
முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அங்கங்கே இருக்கக்கூடிய சந்தைகளில் தேடி பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒற்றை கண்ணா வந்து நம்ம தெரிஞ்ச நண்பர் தான் வாங்கி வளர்த்தி கொண்டு வந்திருந்தாருங்க. 70,000 ரூபாய்க்கு கேட்குறாங்க, 80,000 முடிவு சொல்கிறாங்க. இந்த மாதிரி காளைகளும் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து போய்கிட்டு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் தெளிவாக பார்க்கலாமுங்க. இன்னும் வந்து பல் போடாத காளைங்க. நிறைய வண்டி மாடுகள் எருதுகள் ஒரே இடத்துல கூடுறதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருச்சி மாவட்டம் மணப்பாறை சந்தை. முடிஞ்ச அளவுக்கு நண்பர்கள் அங்கே எங்கேயும் அலைய வேண்டியது இல்லாமல் நீங்கள் ஒரு வாரத்துக்கு 2 வாரத்தை தொடர்ந்து போனீங்கன்னா உங்களுக்கு உண்டான மாடுகள் கண்டு தேடி பார்த்து எடுத்துக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. நம்ம பதிவுகளை பொறுத்தளவுக்கு விற்பனை பதிவு டெய்லியும் போடுறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல விற்பனை பதிவுகளை சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.